Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது. புதிய வருடம், புதுமையான விஷயங்கள், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்கள் நடைபெறுமா, எப்பொழுது என்னென்ன விஷயங்களில் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நடைபெறப் போகிறது என்பதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது? நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த சிந்தனையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுடைய பிரச்சனை, மற்றவர்களுக்காக உதவும் குணம், மற்றவர்கள் பிரச்சனைக்கு என்ன பிரச்சனைக்கு என்ன தீர்வு கொடுக்கலாங்கிற எண்ணத்திலேயே அதை அதிகமாக சிந்திக்கிற எண்ணம், இதெல்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவருடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. கடகராசினாலே சந்திரனின் ஆதிக்கம் கொண்ட ராசி. அப்போ சந்திர பகவானே ஆதிக்கம் கொண்ட நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் மன மகிழ்ச்சிக்காக இந்த வருடத்தில் அதிகமாக செலவழிக்கலாம். தாய்க்கு ஏற்பட்ட ஒரு சின்ன கஷ்டனாலும் இவங்க மனசுக்குள்ள அப்படியே கொதிச்சிருவாங்க, அவ்வளோ தூரம் மனசால் டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. ஸோ அந்த நிலையெல்லாம் மாறப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம் கடகராசிக்கு. ஏன்னா ரெண்டரை வருடமாக மனசுக்குள்ளே எவ்வளவோ விஷயங்களை வச்சுருக்கேன், வெளியே சொல்ல முடியலங்க. அவன் தப்பு பண்ணுறான், இவன் தப்பு பண்ணுறான், என் கண்ணுக்கு நேரம் தப்பு நடக்கு, அதை தெரிஞ்சு கூட என்னால் சொல்ல முடியல. நான் எதுவுமே தப்பே பண்ணலை, ஆனால் என்னை தப்பு பண்ணேன்னு சொல்லி லாக் பண்ணுறாங்க. ஸோ மனசுக்குள்ளேயே அந்த வேதனையை வச்சுருக்கேன், வார்த்தைகளால் சொல்ல முடியாது, சொல்லக்கூடிய சூழ்நிலையும் அமையவில்லை. சனி பகவானின் டைரக்ட் பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல விழுந்தனால இந்த நிலை உங்களுக்கு இருந்துச்சு. அந்த நிலை மாறப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். மனசில் என்ன நினச்சாலும் பட்டு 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 நீங்கள் சொல்லிடலாம், பயப்படவே தேவையில்லை. தைரியமாக சொல்லுங்கள், எதனாலும் சரி, தப்புனா தப்புன்னு சொல்லுங்கள், ரைட்னா ரைட்டுன்னு சொல்லுங்கள். நீங்கள் தைரியமாக இந்த வருடத்தில் உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக ஒரு சிறந்த நிலையை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு.
கடகராசியில் யாரெல்லாம் அரசியலில் ஈடுபடுகிறார்களோ, நம்ம கலைத்துறையில் உள்ள நடிகர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் அரசியலில் இப்போ தற்போது ஈடுபட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, பேச்சாற்றல் மூலமாக சிறந்த ஒரு பதவியை பெறுவார்கள். உங்களை அடிமட்ட தொண்டனிலிருந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களை இழுத்து செல்லக்கூடிய வாய்ப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்க போகுதுங்க. நான் மேடையில் உயிரை கொடுத்து பேசுகிறேன், ஆனால் அங்கே வந்து மதிப்பளிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா, இன்னுமே நீங்கள் கேஷுவலாக பேசினாலுமே உங்களுக்கு கைத்தட்டு அதிகமாக வரும். நல்லா எழுதி வச்சுக்கோங்க. கட்டாயமாக உங்களுடைய பேச்சாற்றலில் அவ்வளோ இனிமை இருக்கும். உங்களுடைய பேச்சை புரிந்து அதற்கான ஒரு சிறப்பான பரிசை கண்டிப்பாக கொடுப்பாங்க, மக்களும் கொடுப்பாங்க. உங்களுடைய கட்சியிலேருந்து உங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உறுதியாக ஏற்பட போகுது. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப அந்யோன்யம் இருக்கும். கணவர் மனைவியை புரிந்து கொள்ளுது, மனைவி கணவரை புரிந்து கொள்ளுது. இதெல்லாம் ரொம்ப அற்புதமான செயல்பாடாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்திருக்கலாம். அவர் என்ன சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் புரிஞ்சுக்கிறவே மாட்டார். ஏன்டா இப்படி பண்ணுற, நான் உன்னை என்ன சொன்னாலும் நீ புரிஞ்சுக்கிற மாட்டியா அப்படின்னு சொல்லி போன வருடம்லாம் நீங்கள் எவ்வளோ புரிய வைக்க ட்ரை பண்ணியிருப்பீங்க. உங்கள் மேலே தான் குறை சொல்லிகிட்டே இருந்திருப்பார். அப்போ வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. ஸோ இது வந்து கூட பிறந்த சகோதரனாகவும் இருக்கலாம், அல்லது உங்கள் கூட வேலை பார்க்குற சின்ன சின்ன உங்களை விட வயது குறைந்த நபர்கள் கூட உங்களை எதிர்த்து பேசியிருப்பாங்க. டேய், என்னோடய அனுபவம் தெரியுமா, நான் எவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தெரியுமா அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட, நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, இதெல்லாம் நாங்கள் அஞ்சு நிமிஷம் செஞ்சிருவோம் அப்படின்னு பேச்சில் அப்படியே சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதனால் சில மன அழுத்தங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அந்த நிலை மாறப்போகுது. உங்களுக்கும் உங்களுடைய கீழே வேலை பார்க்குற வயது குறைவான நபர்களுக்கும் சரி, அதேபோல் உங்களுடைய சகோதரருக்கும் புரிந்து கொள்கிற ஆற்றல் கிடைக்கும். உங்களை அவர்கள் இனிமேல் புரிந்து உங்களை அடுத்த கட்ட செயல்பாடுக்கு கொண்டு போவதற்கான உதவி செய்யக்கூடிய செயல்பாடாக உறுதியாக கிரக நிலைகள் மாற்றப்போகுது. வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கோம், வீடு கட்ட முடியல. இந்த வருடமாக வீட்டு சொந்த வீட்டுக்குள்ளே போயிடுவோமா? கடக ராசிக்காரங்க கட்டணா வேறு எந்த ராசிக்காரங்க கட்ட முடியும்? காலபுருஷன் ராசியில் நாலாம் இடம் கடகராசிங்க. அந்த நாலாம் இடத்துல தான் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஏன்னா நாலாம் இடம் தான் நம்மளுடைய சுகஸ்தானம், நம்மளுடைய வீடு மனை யோகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடம் தான் வலுவாக இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட வலுவான ராசியில் தான் சுபகிரகமான குரு பகவான் உச்சமடைவதனால இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விரைய செலவு வரும். அந்த விரைய செலவு சுப செலவாக மாற்றப்படும். வீடு கட்டக்கூடிய சுப செலவாக குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஒரு இடமாக வாங்கி போடலாம், அல்லது வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் முயற்சிகள் உறுதியாக எடுக்கலாம். உங்கள் மூலமாக இந்த வருடத்தில் நன்மை அடையக்கூடிய நபர்கள் மிக அதிகமான நபர்கள் இருக்க போகிறாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்குரிய எல்லா விஷயங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உறுதியாக வெற்றிகரமான சூழ்நிலையாக மாறப்போகுதுங்க. அண்ணன் தம்பி உறவு இந்த வட்டம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுகின்ற நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு கடை வச்சுருக்கீங்க, அடுத்த கடை பிடிக்கலாம்னு நினச்சிக்கிருக்கேன், பிடிக்கலாமான்னா கட்டாயமாக அந்த வட்டம் பிடிக்கலாம். வேலையில் இடமாற்றம் கிடைக்குமா? ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன், வேலையில் இடமாற்றம் கிடைக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உறுதியாக கடகராசி அன்பர்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்த நகர்ந்து சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. ஸோ வேலையில் இடமாற்றம் வேண்டான்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸ் கொடுங்க, அதற்கான வழிபாடு முறைகளை தெரிவிக்கிறேன். பூச நட்சத்திரக்காரர்கள் உறுதியாக உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கட்டாயமாக உங்களுக்கான சில கருத்துக்களை தனிப்பட்ட முறையை தெரிவிக்கிறேன். ஏன் பூச நட்சத்திரத்துக்கு தனிப்பட்ட முறை தெரிவிக்கிறேன்னு சொன்னேன்னா, இந்த வட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று கிரகங்கள் பயிற்சியில் சனி பகவானும் பயிற்சி ஆகிறார் மார்ச் மாதம் ரெண்டில். ஸோ சனி பகவான் பூச நட்சத்திரத்துக்குரிய அதிபதியாக இருக்கிறார். அவர் போகிற வீடு குருவோட வீடு. ஸோ அதனால் பூச நட்சத்திரக்காரங்க கட்டாயமாக கமெண்ட்ஸில் கொடுங்க. உங்களுக்கான வழிபாடு முறைகளை கூறுறேன். இடமாற்றம் வேண்டாம் என்று எதிர்பார்க்கிற கடகராசிக்காரங்க அனைவருமே கொடுக்கலாம். வேலையில் இடமாற்றம் விரும்பலைங்க, இந்த இடத்துல வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு பிடிச்சிருக்கு, வேலையில் இடமாற்றம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கொடுங்க. கட்டாயமாக அதற்கான வழிபாடு முறைகளை தெரிவிக்கிறேன். உங்களுடைய கிரக ரீதியாக மாற்றங்களை உறுதியாக நீங்கள் பெற முடியும். ஒரே ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் கடைபிடிச்சுங்க. ரெண்டு விஷயத்தில் என்ன விஷயம்னா, ஒரு விஷயம் கட்டாயமாக கடைபிடிக்கணும். என்ன செயல்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல அற்புதமான அமைப்புகள் இருக்கிறதுனால அவசரப்பட்டு மட்டும் எந்த முடிவு எடுத்துடாதீங்க. கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து எந்த விஷயம்னாலும் முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான செயல்பாடாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையுமே முடிஞ்சளவு உங்களை புரிஞ்சுக்கிட்ட அன்பாக உங்களை நேசிக்கக்கூடிய நபர்கிட்ட சொல்லிவிட்டு முடிவெடுக்கலாமான்னு சொல்லி கேட்டுட்டு முடிவெடுங்க. ஸோ அப்படி எடுக்கும்பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சிக்கல்களில் நீங்கள் மாட்டிக்கிறாமல் நீங்கள் தப்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொற்காலமான வருடமாக உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு இருக்கப் போகிறது என்பது கிரக ரீதியான உண்மை.